இந்த கண்ணு வந்து எங்க வாங்குனது? தோட்டக்கலை. இது ஐயம்பாளையம் நெட்டன்னு நினைக்கிறேன். இது வந்து ஏறக்குறைய ஆறு மாத கன்று. இது நாட்டு கன்று, கன்று தரமான கன்று. தயவு செய்து இப்படி என்ன நடாது. இங்க பாருங்க, புதையுது, புதைக்குழி மாதிரி இருக்கு. அப்பா, இப்படி எல்லாம் தென்னங்கன்று வச்சா அப்புறம் என்ன ஆகுறது? தயவு செய்து உணர்ந்துருங்க. மாற்று வழி நட்டாச்சு, புடுங்க வேணாம். இந்த மண்ணை இப்படி அணைங்க. ஈரத்துல தயவு செய்து அணைக்காதுங்க, மண்ணு கட்டி ஆயிரும். இந்த தேங்காயை மட்டும்தான் மறைக்கணும், இது லைட்டா தெரியணும். இங்க மேடுபடுத்தி இப்படி ஸ்லோப்பா விட்டுட்டு தண்ணி இங்கதான் பாயணும். ஆமா, இங்க பாரு எவ்வளவு மூடி இருக்கீங்க. இது என்ன ஆகும்? பழுக்கம், மஞ்சள் அடிக்கும், பூச்சி நோய் வரும். இப்ப இத இப்படி மெயின்டைன் பண்ணி இதுலதான் உரம் குப்பைச்சாணி விட்டா முப்பது நாளைக்கு ஒருக்கா இலை வரும். ஒட்டு ரகம் இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வரும். குட்டை ரகம் பதினெட்டு நாளைக்கு ஒருக்கா வரும். அப்ப இந்த ஐயம்பாளைய நெட்டை ஐம்பத்தி நாலாவது இலையில பால விடும். ஒரிஜினல் நாடு சாச்சுன்னா முன்னாடியே வரும்.